ஓகே, கவனிங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேள்வி. நீர்க்கோளம் எனப்படுவது புவியில் உள்ள நீரின் மொத்த அளவா அளவு ஆகும். நீரின் தரம் பல்வேறு பௌதீக ரசாயன நுண் உயிரினியவற்றின் பரமாணங்களினால் துணியப்படுகின்றது. நீர்கோளத்தின் ஐந்து பிரதான கூறுகளை பெயரிடுக. நீர்கோளத்தின் ஐந்து பிரதான கூறு. ஓகே, சொல்லுங்க. அதிகளவு நீர் எங்க காணப்படுதுன்னு பார்த்தோம். அதை முதல்ல எழுதுறது நல்லது. அதிகளவான நீர் எங்க காணப்படும்? புவியில அதிகளவு நீர் சமுத்திர நீர்னா அல்லது கடல் நீர், கடல் நீர் அப்படின்ற வடிவத்துல இருக்கு தானே. அடுத்து சரியா, நீராவி, நீராவின்ற வடிவத்துல இருக்குன்னா நிலத்துக்கு கீழே நீர் இருக்கு, நிலத்தடி நீர். சரியா? அடுத்து மேற்பரப்பு நீர், மேற்பரப்பு நீர். அடுத்து ஆறு, ஏரி, இதுகள்ல காணப்படுற நீர். உயிர் அங்கிகள்ட காணப்படுற நீர், உயிர் அங்கிகள்லையும் நீர் காணப்படுது. இது தாவரமா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், அதுக்குள்ளேயும் நீர் காணப்படுதே. சரி, அப்ப இதுகள் எல்லாத்தையும் நீங்க நீட பிரதான கூறுகளாக எழுதியிருக்கலாம். நீர்க்கோளத்துல பிரதான கூறுகள். அடுத்து பாருங்க, நீரின் தரத்தை துணிவதற்கு பயன்படும் ரசாயன பரமாணங்கள். சரியா, ரசாயன பரமாணங்கள். அப்ப ரசாயன பரமாணங்களுக்குள்ள வரப்போறது பிஓடி பெருமானம், சிஓடி பெருமானம், அடுத்து பிஹெச், பிஹெச் பிஹெச் ம் ஓகே, பிஹெச்சும் ரசாயன பரமாணத்துக்குள்ள தான் வரும். ஓகே, வேற வன்மை, ஏன்னா நீட வன்மை சொல்லலாம். நீட வன்மை, டியோ, டியோ டியோன்றது அது எனக்கு சரியா தெரியல. டியோன்றது என்னன்னு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. I think அந்த இயர் பாஸ் பேப்பர்ல அது கொடுத்துருந்தாங்க டியோன்னு ஒன்று. சரி, அப்ப பொருத்தமான இரண்டு ரசாயன பரமாணம் பிஓடி சிஓடி கட்டாய ரசாயன பரமாணங்களுக்குள்ள வரும். பிஹெச் பெருமானம், வன்மை, இதெல்லாம் எழுதியிருக்கலாம். அடுத்து நீரின் தர தரத்தை துணிவது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது? சரியா, நீட ஏ தரத்தை ஏன் நாங்க துணியணும்? ஏன்னா நீட தரத்தை துணிந்தாதான் அது எந்த எந்த இடத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்றத நாங்க முடிவு பண்ணலாம். ஏன்னா சரியா? அப்ப ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நாங்க நீரை பயன்படுத்தணுமா தான் இட தரத்தை துணிஞ்சாகணும். ஏதாவது ஒரு தேவைக்கு நாங்க நீரை பயன்படுத்தணுமா தான் இட தரத்தை துணியணும். அப்ப எந்த ஒரு தேவைக்கும் நாங்க நீரை பயன்படுத்த எந் தேவையை பொறுத்து அந்த நீரை தரம் வந்து மாறும். அப்ப எந்த தேவைக்கு நீரை பயன்படுத்துறோன்றதை பொறுத்து நீரை தேவை மாறப்போகுது. அப்ப அதனால நாங்க கட்டாயம் தரத்தை துணிஞ்சாகணும். எந்த தேவைக்காக பயன்படுத்துறோம் அப்படின்றத இனங்காண்டத்துக்காக நாங்க தரத்தை துணிஞ்சாகணும். பி பகுதி பாருங்க. நவீன புளோர் ஒளிர்வு குமிழ் நாலு மில்லி கிராம் ரசத்தை கொண்டுள்ளதாம். சிஎஃப்எல் பல்புனா அப்ப சிஎஃப்எல் பல்ப்ல நாலு மில்லி கிராம் ரசம் இருக்குன்னு சொல்றாங்க. எனவே உடைந்த சிஎஃப்எல் குமிழால் சூழலுக்கு விடுவிக்கப்படும் ரசம் மண்ணில் திரண்டு பின்னர் நிலத்தடி நீரினுள் பொசுகின்றது. சரியா? அடுத்து அடுத்து சொல்றாங்க பாருங்க. சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு மில்லிகிராம் லீட்டர் மைனஸ் ஒன் இதனை விட அதிகளவு ரசத்தினால் மாசுபட்ட நீர் குடிப்பதற்கு ஏற்றதல்ல. அப்ப ஒரு இந்த ரசத்தோட அளவை அளக்கக்குள்ள, சரியா, ரசத்தோட அளவை நாங்க அளந்து பார்க்கக்குள்ள ஒரு லிட்டர் நீர்ல இவ்வளவு இருக்கலாம், இதை விட கூட இருக்கக்கூடாது. கூட இருந்தா அது வந்து எதுக்கு உகந்தது இல்லைன்னு சொல்றாங்கன்னா குடிக்கிறதுக்கு உகந்தது இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுல மோலா பாருங்க. உடைந்த சிஎஃப்எல் குமிழால் மாசுபட்டு குடிப்பதற்கு ஏற்பில்லாததாக மாறும் நீரின் உயர்ந்த கனவளவை கணிக்க. சரியா? உடைந்த சிஎஃப்எல் குமிழால் மாசுபட்டு குடிப்பதற்கு ஏற்பில்லாமல் மாறும் நீரின் உயர்ந்த கனவளவை கணிக்க. ஓகே, அப்ப கவனிங்க, அதை நாங்க எப்படி காண போறோம்னு சொல்லி நீட உயர்ந்தபட்ச கனவளவு என்னன்னு கேட்கிறாங்கன்னா. சரி, ஓகே கவனிங்க. ஒரு லிட்டர் நீர்ல அதை இப்படி வரும், மாத்தி சொல்லுவோம். சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு மில்லிகிராம் ரசம் உள்ள நீர்ட கனவளவு ஒரு லிட்டர். ஓகே சொல்லுங்க, ஒரு சிஎஃப்எல் பல்ப்ல உள்ள ரசம் நாலு மில்லிகிராம் தானே? சரியா? ஒரு சிஎஃப்எல் பல்ப்ல உள்ள ரசத்தின் அளவு நாலு மில்லிகிராம். அப்ப நான் இதுல இருந்து காண்றேன் பாருங்க, இதுல இருந்து முதல்ல காண்றேன். ஒரு மில்லிகிராம் ரசத்துக்குரிய நீண்ட கனவளவு காண போறேன். இத்தனை மில்லிகிராம் ரசத்துக்குரிய நீண்ட கனவளவு ஒரு லிட்டர்னா ஒரு மில்லிகிராம் ரசத்துக்குரிய நீண்ட கனவளவு ஒரு லிட்டரை சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டால பிரிப்பீங்க.
ஓகே, பிரிச்சா இதுக்குரிய ஆன்சர் வரும் ஐநூறு லிட்டர். அப்போ ஒரு மில்லிகிராம் ரசத்துக்குரிய நீரின் கனவளவு ஐநூறு லிட்டர். அப்ப சொல்லுங்க, நாலு மில்லிகிராம் ரசத்துக்குரிய நீர கனவளவு என்னன்னு வரும்? ஒரு மில்லிகிராம் ரசத்துக்குரிய கனவளவு ஐநூறு லிட்டர்னா நாலு மில்லிகிராம் ரசத்துக்குரிய நீர கனவளவு ரெண்டாயிரம் லிட்டர். ஏன்னா ரெண்டாயிரம் லிட்டர். அப்ப இந்த சிஎஃப்எல் பல்ப் உடையக்குள்ள ரெண்டாயிரம் லிட்டர் நீர்ல கரைஞ்சா பிரச்சனை இல்லை. அதை விட குறைஞ்ச நீர்ல இந்த நாலு மில்லிகிராம் ரசம் கரைஞ்சா சரி, அந்த நீர்ல உள்ள ரசத்தோட அளவை அதிகரிச்சிடும். அவங்க சொன்ன அந்த இந்த பெருமானம் இருக்கே, எது சைபர் தசம் சைபர் சைபர் ரெண்டு மில்லிகிராம் லிட்டர் மைனஸ் ஒன், அதை விட அதிகரிச்சிடும். ஓகே, அப்ப நீர் உயர்ந்த பட்ச அளவு ரெண்டாயிரம் லிட்டர். அடுத்து கவனிங்க, மூணாவது, சரி ரெண்டாவது பி பகுதியில ரெண்டாவது, நீரில் உள்ள பார உலோகங்களை நீக்கி அதனை குடிப்பதற்கு ஏற்றதாக ஆக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய இரண்டு முறைகள். நாங்க இதுவும் கழிவு நீர் பரிகரிப்பு நோட்ஸை பார்க்கல. பார உலோகங்களை நீக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு சொல்லி, நீல பார உலோகங்கள் அதிகளவு காணப்பட்டா அதை நீக்கக்கூடிய முறைகள் அயன் பரிமாற்றம் செய்யணும் அல்லது மின் பகுப்பு முறை. அயன் பரிமாற்ற முறை அல்லது மின் பகுப்பு முறை பார உலோகங்களை நீக்கிறதுக்கு. சரி, மூணாவது, பார உலோகங்களால் மாசுபட்ட தரையை விவசாயத்துக்கு பயன்படுத்துவதால் ஏற்படும் இரண்டு பாதக விளைவுகளை பட்டியற்படுத்துக. சரி, ஒரு தரை வந்து பார உலோகத்தால மாசுபட்டிருக்கு, இதை விவசாயத்துக்கு பயன்படுத்தினா ஏற்பட்ட இரண்டு பாதக விளைவுகள். ஓகே, அப்ப தாவரங்களுக்குள்ள இந்த பார உலோகங்கள் நீரின் மூலமாக தாவரங்களுக்குள்ள இந்த பார உலோகம் சேரலாம், அது ஒண்ணு. இன்னொன்னு சரியா, இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்துற நீரோட பார உலோகங்கள் சேர்ந்து அந்த நீர் நீர்நிலைகளை சென்றடையக்குள்ள நீர்நிலைகள்ல பார உலோக மட்டம் அல்லது பார உலோகத்தோட அளவு அதிகரிக்கும். அல்லது இப்படி சொல்லலாம், நிலத்தடி நீர்லையும் பார உலோகத்தோட அளவு அதிகரிக்கும். நீர்நிலைகள்லையும் பார உலோகத்தோட அளவு அதிகரிக்கும்னு சொல்லலாம், அல்லது நிலத்தடி நீர்ல பார உலோகத்தோட அளவு அதிகரிக்கும். ஓகே சரி, அடுத்து பாருங்க சி பகுதி. சி பகுதி, சில மட்பாண்ட கைத்தொழில்களில் சமையல் பானைகளை வனைவதற்கு பார உலோகங்களால் மாசுபட்ட களிமண் பயன்படுத்தப்படுவதாக சில விஞ்ஞானிகள் சந்தேகிக்கின்றனர். ஓகே, அப்ப மட்பாண்ட கைத்தொழில் செய்கிற இடங்கள்ல இந்த பார உலோகங்கள் உள்ள களிமண்ணை பயன்படுத்துறதாக விஞ்ஞானிகள் சந்தேகிக்கிறாங்களாம். பார உலோகங்களால் மாசுபட்ட களிமண்ணால் வனையப்பட்ட பாவனைகளை சாரி பானைகளை சமையலுக்கு பயன்படுத்துவதில் உள்ள பாதகமான விளைவு.
ஓகே, அப்ப வீட்டில் பயன்படுத்துகிற அந்த சட்டி பானையில பார உலோகம் இருந்தால் என்ன பா பாதக விளைவுன்னு கேட்குறாங்க. அப்ப என்ன பாதக விளைவுனா, நாங்க உண்ற உணவோட பார உலோகம் சேர்ந்து அது எங்கட சமிபாட்டு தொகுதியை அடையும். பானையில பார உலோகம் இருந்தா அது சாப்பாட்டுக்கு வந்துருந்தானே, சாப்பாட்டுக்கு வந்தா அது எங்கட உடலுக்குள்ள போயிட்டு எங்கட சமிபாட்டு தொகுதியை அந்த பார உலோகம் அடைஞ்சிரும். அதுதான் பாதகமான விளைவு. அடுத்து ரெண்டாவது, சமையலுக்கு பயன்படுத்த முன்னர் பார உலோகங்களால் மாசுபட்ட களிமண்ணால் வளை வனையப்பட்ட பானைகளை உப்பு நீரை நீண்ட நேரம் கொதிக்க வைப்பதால் அநேகமான பாதக விளைவுகளை குறைக்கலாம். இதற்கான விஞ்ஞான ரீதியான காரணத்தை விளக்குக. சரியா? அப்புறம் உப்பு நீரை பயன்படுத்துறதால இந்த பார உலோகத்தில அளவை குறைக்கலாம்னு சொல்றாங்க. அது என்ன காரணம்னா, உப்பு நீரோட சோடியம் குளோரைட் தானே உப்பு, இதோட பார உலோகங்கள் தாக்கம் அடைஞ்சு இந்த உப்புக்குள்ள அந்த பார உலோகம் வந்துடும். உப்போட பார உலோகங்கள் தாக்கம் அடையும், ரசாயன தாக்கத்துக்கு உட்படும். அப்ப அதனால பானையில இருந்து மட்பானையில இருந்து பார உலோகங்கள் அகற்றப்படும். ஓகே, அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பாஸ் பேப்பர் கேள்வி. விவசாயத்தில் தாவரங்களுக்கு தேவையான போசணை பொருட்களை வழங்குவதற்கு ரசாயன வளமாக்கியல் பயன்படுத்தப்படுகின்றன. ரசாயன வளமாக்கியலை பயன்படுத்துவதில் உள்ள சில பிரதிகூலங்களை சேதன வளமாக்கியலையும் உயிர சாரி உயிரி வளமாக்கியலையும் பயன்படுத்தி தவிர்த்து கொள்ளலாம். தாவர வளர்ச்சிக்கு தேவையான மூன்று பிரதான போசணை மூலகங்களை பெயரிடுக. அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான் என்பிகே. ஏன்னா ஓகே, ஷார்ட்டாக எழுதாமல் விரி விரிவாக எழுதினாலும் நல்ல. நைதரசன், பொட்டாசியம், பொசுபரஸ். ஷார்ட்டாக எழுதினாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்து ரெண்டாவது, இந்த நைதரசன்லாம் என் டூன்னு எல்லாம் எழுதிடல, என் பி கே அவ்வளோதான். என் டூ அப்படியெல்லாம் எழுத போகக்கூடாது. ரெண்டாவது, விவசாயத்தில் ரசாயன வளமாக்கியலை அதிகமாக பயன்படுத்துவதில் உள்ள இரு பிரதிகூலங்கள். சரியா? விவசாயத்துல ரசாயன வளமாக்கியலை அதிகளவு பயன்படுத்துற உள்ள இரண்டு பிரதிகூலங்கள் சொல்லலாம். ஆஹ் மண்ணில் உள்ள நைதரசன் பதிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் இந்த ரசாயன உரங்களால அழிவடையும். அது ஒரு பிரதிகூலம் என்ன? ஓகே, வேற வேற உங்களுக்கு தெரிஞ்ச பிரதிகூலங்கள் சொல்லுங்க பாப்போம். மண்ணில் உள்ள நைதரசனை பதிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அழிவடைகிறது இல்லாம வேற என்ன பிரதிகூலம் சொல்லலாம் ரசாயன உர பயன்பாட்டால்?
ஓகே, நீர் நட்போசனை ஆக்கம் அடையும், செலவு அதிகம், அதுவும் ஓகே. உரத்துக்கான செலவு அதிகம், அதுவும் ஒரு பிரதிகூலம் தான். ஓகே, பார உலோகங்கள் சேரும், பார உலோகங்கள் சேரும், இதையும் நீங்க பிரதிகூலமாக எழுதலாம். பயிர் அழிவடையும். உம் ஓ அளவுக்கு அதிகமாக ரசாயன உரம் சேர்த்தா பயிர் அழிவடையும். சரி, அந்த உரத்திட அளவு கூடிருச்சா இருந்தாலும் பயிர் அழிவடையும் தான். அத உரத்திட அளவு கூடினா அப்படின்னு மென்ஷன் பண்ணி எழுதுறேன் நல்லா. சரி, அதில் மூணாவது கேள்விக்கு போவோம் பாருங்க. மேற்பொசுப்பேற்று என்பது ஒரு ரசாயன வளமாக்கி ஆகும். மேற்பொசுப்பேற்றை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு இயற்கை மூலப்பொருளையும் ஒரு செயற்கை மூலப்பொருளையும் எழுதுக. ஓகே பாருங்க, மேற்பொசுப்பேற்று பொசுப்பேற்று உரம் எதுல இருந்து உற்பத்தி செய்யறாங்கன்னு நாங்க படிச்சோம். பொசுப்பேற்று உரம் அதை தயா தயாரிக்கிறதுக்கு தேவையான மூலப்பொருள் இலங்கையில எப்பாவளையில காணப்படுது. அந்த மூலப்பொருளோட பெயர் அப்பட்ரைற்று. அப்பட்ரைற்று அப்பட்ரைற்று இயற்கையா செயற்கையா? அப்பட்ரைற்று இயற்கையா செயற்கையா? ஓகே, அப்பட்ரைற்று இயற்கை, அப்பட்ரைற்று இயற்கை மூலப்பொருள். என்ன இத பொசுப்பேற்றா மாத்துறதுக்கு இத பொசுப்பேற்றா மாத்துறதுக்கு மூன்று முறைகள் இருக்குன்னு பார்த்தோம் தானே. சோடியம் கார்பனேட்டு சேர்க்கிறது, அமிலங்கள் சேர்க்கிறது, சரியா? அப்ப இந்த மாதிரி முறைகள் இருக்கு என்ன. அப்ப அதெல்லாம் இந்த sodium carbonate, H C L, H N O three, sulphuric அமிலம், இதெல்லாமே செயற்கை செயற்கை மூலப்பொருளாக வந்துடும். ஓகே, இதெல்லாமே செயற்கை மூலப்பொருள் இல்லைங்க தானே? சரி, அடுத்துக்காங்க நாலாவது, வளமாக்கியலினது நீரில் கரைதிறன் உயர்வாக இருக்க வேண்டியது ஏன்? ஏன் வளமாக்கி வந்து இப்ப அப்பட்ரைட்டு நீர்ல கரைதிறன் குறைவு தானே, அதனால தானே நாங்க அதை நீர்ல கரைதிறன் அதிகரிக்கிறதுக்காக தானே இந்த மூணு முறைகள் பயன்படுத்துறோம். அப்ப ஏன் வளமாக்கியல் நீர்ல கரைதிறன் உயர்வானதாக இருக்கணுமாக இருந்தா அப்பதான் அதை நாங்க குறுகிய கால பயிர்களுக்கு, குறுகிய கால விவசாய நடவடிக்கைகளுக்கு உரமாக பயன்படுத்த இயலும். நீர்ல அதிக கரைதிறன் இருந்தாதான், இல்லாட்டி பயன்படுத்த இயலாதுன்னா நீண்ட கால பயிர்களுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அடுத்து கவனிங்க, பி பகுதி பி பகுதி சேதன வளமாக்கியலின் தரத்தை மேம்படுத்துவதற்கு கனிப்பொருள்களையும் சேர்க்கலாமாம். சேதன வளமாக்கியலோட தரத்தை மேம்படுத்துறதுக்கு கனிப்பொருட்களை சேர்க்கலாம், பிரச்சனை இல்லை. சரி, அப்ப சேதன வளமாக்கினா கூட்டு பசலை ஏன்னா அதுல தரத்தை மேம்படுத்துறதுக்கு நாங்க அது கொஞ்சம் எது யூரியாவை சேர்க்கலாம், அப்படைட்டை சேர்க்கலாம், அல்லது வேற கனிமங்களை அதோட சேர்க்கலாம். சரியா? அதுல முதல்ல சொல்றாங்க, ரசாயன வளமாக்கியலுக்கு பதிலாக சேதன வளமாக்கியலை பயன்படுத்துறதுல உள்ள இரண்டு பிரதிகூலம் முதலா கேட்கிறாங்க. பிரதிகூலம், சேதன வளமாக்கியில் உள்ள பிரதிகூலம், அதுல உள்ள பிரதான போசனை மூலகங்களோட அளவு குறைவு. ஏன்னா பிரதான போசனை மூலகங்களோட அளவு குறைவு. அடுத்து அதிகளவு வளமாக்கிய பயன்படுத்த வேண்டி வரும். யூரியாவா இருந்தா கொஞ்சம் போட்டா போதும், ஒரு கிலோகிராம் போட்டா போதும். இதே எது சேதன பசலை கூட்டுரம் கொம்போஸ்டா இருந்தா அந்த இடத்துக்கு நீங்க ஒரு பதினஞ்சு கிலோ போடணும். சரியா? அதிக வளமாய் கூடுதலான வளமாக்கிய பயன்படுத்த வேண்டி வரும். சரியா? அடுத்து அதுல பார உலோகங்கள் காணப்படலாம். சேதன வளமாக்கியல பார உலோகங்கள் காணப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன் கழிவு பொருட்களை தானே தயாரிக்கிறோம். இப்ப நகர்ப்புற கழிவுகள் எல்லாம் பார உலோகம், இலத்திரனியல் கழிவுகள் எல்லாம் பார உலோகங்கள் இருக்கும். அது இடம்பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, அப்புறம் அதுல ரெண்டாவது பி பகுதியில ரெண்டாவது, மாணவன் ஒருவன் கூட்டெருவுடன் யூரியாவையும் அப்பட்ரைட்டையும் சேர்ப்பதன் மூலம் கலப்பின வளமாக்கியை உற்பத்தி செய்கின்றான். பாருங்க, ஒரு கூட்டெருவோட யூரியா அப்பட்ரைட்ரி இதெல்லாம் சேர்த்து ஒரு கலப்பின வளமாக்கி. சரியா? கலப்பின வளமாக்கியை பயன்படுத்துறார். மேற்குறித்த ரசாயன பொருட்களை கூட்டெருவது கூட்டெருவுடன் கலப்பதில் உள்ள இரு அனுகூலங்களை விளக்குக. ஏன் அப்படி செய்யணும்னு சொல்லுங்க. யூரியா அப்பட்ரைட் இதெல்லாம் ஏன் நாங்க சேதன பசலையோட சேர்க்கறதுல உள்ள நன்மை என்ன? அதுக்கு தேவையான நைதரசண்ட அளவை அதிகரிக்கலாம், பொசுபரஸ்ட அளவை அதிகரிக்கலாம், அல்லது பிரதான போசனை மூலகங்களோட அளவு அதிகரிக்கலாம் தானே. கூட்டெருவில் உள்ள பிரதான போசனை மூலகங்களின் அளவை அதிகரிக்கலாம். இதெல்லாம் சேர்த்தா. அதுல ரெண்டாவது, அப்பட்ரைட்டில் நீரில் கரைதிறனை அதிகரிப்பதற்கு பயன்படுத்தத்தக்க இரு முறைகளை எழுதுக. நீர்ல கரைதிறன் அதிகரிக்கிறதுக்கு பயன்படுத்தத்தக்க இரு முறைகள் நாங்க படிச்சதுல பொருத்தமான இரண்டு முறைகள் எழுதியிருக்கலாம். அமிலம் சேர்க்கிறது, சேர்பென்டைட் சேர்க்கிறது, முற்றா நிலக்கரியில உள்ள அமிலத்தோட தாக்கமடைய விட்டுறது, சோடியம் கார்பனேட்டோட தாக்கமடைய விட்டுறது. இந்த மாதிரி பொருத்தமான ஏதாவது இரண்டு.
சரி, மூணாவதுக்கு வருவோம். சேதன வளமாக்கிய விவசாயத்தில் நிலைத்து நிற்கத்தக்க ஒரு அணுகுமுறையாக ஏன் கருத முடியும்? ஏன் இது இப்ப நாங்க எது ரசாயன பசலை விவசாயத்துல நிலைத்து நிற்காது, சரியா? ஆனா சேதன வளமாக்கி விவசாயத்துல நிலைத்து நிற்கும். நீண்ட காலம் விவசாயம் செய்யறதுக்கு இந்த சேதன வளமாக்கியல் வந்து ஒரு காரணியாக அமையும். அது எப்படி அப்படின்றத விளக்க சொல்றாங்க. அப்ப சேதன வளமாக்கியல் சொல்லுங்க, மண்ணில் உள்ள நுண்ணங்கியலுக்கு சாதகமா பாதகமா? கூட்டுரம் மண்ணில் உள்ள நுண்ணங்கியலுக்கு சாதகமா பாதகமா? அப்ப மண்ணில் உள்ள நுண்ணங்கியலுக்கு அது உவப்பான காரணி. ஏன்னா உவப்பான சாதகமான காரணி. ஆகவே மண்ணில் உள்ள நுண்ணங்கியலோட அளவை அதிகரிச்சு விடும். சரி, அதனால் நீண்ட கால விவசாய நடவடிக்கைகளுக்கு சாதகமாக அமையும். ஓகே, அடுத்து இந்த சேதன உரம் வந்து ஒரு என்ன சொல்றது, வெயிட், முடிவடையக்கூடிய வளம் இல்லை. நாங்க திரும்ப திரும்ப அதை என்ன செஞ்சு கொள்ளலாமா இருந்தா உற்பத்தி செய்து கொள்ளலாம். சேதன உரத்தை நாங்க திரும்ப திரும்ப உற்பத்தி செய்து கொள்ளலாம். மீள புதுப்பிக்க, சரியான சொல்பதம் மீள புதுப்பிக்கக்கூடிய வளம். ஓகே, மீள புதுப்பிக்கக்கூடிய வளம். அதனால நாங்க எவ்வளவு காலத்துக்கு வேணாலும் அந்த உரத்தை தயாரிச்சு தயாரிச்சு பயன்படுத்தி கொள்ளலாம். நாலாவது பாருங்க, ரசாயன வளமாக்கியலுடன் ஒப்பிடும் போது சேதன வளமாக்கினது ஓர் அனுகூலம், சூழல் பிரச்சனைகள் குறைவாக இருத்தல் ஆகும். இதனை விளக்குக. சரியா, இதனை விளக்குக. ஓகே, அப்ப ரசாயன உல உரங்களால முத பார்த்தோம் அந்த எது பொசுப்பேற்று போன்ற ரசாயன உரங்களால நீர் நட்போசனை ஆக்கம் அடையலாம். சேதன உரங்களால இது நீர் நட்போசனை ஆக்கம் அடையாது. பந்தி பந்தியா கட்டூர் எழுதுற எஸ்எஃப்டில பாயிண்ட்ஸ் ஃபார்ம்ல ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் மூணு பாயிண்ட்ஸ் அவ்வளவுதான் எதிர்பார்ப்பாங்க. சரியா, இந்த மாதிரி கொமனை எத்தனை அப்படின்னு கேட்கலாட்டி ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ்ல விளக்கி விட்டா சரி. அடுத்து கவனிங்க சி பகுதி. தூய உற்பத்தி எண்ணக்கருவானது சூழலில் ஏற்படுத்தப்படும் விளைவுகளை குறைப்பதுடன் கைத்தொழில் செயல்முறையின் வினைத்திறனை மேம்படுத்துவதற்கும் பயன்படுத்தப்படலாம். தூய உற்பத்தி எண்ணக்கருவோட மூன்று பிரதான நோக்கங்கள் என்னென்ன? ரெடியூஸ், த்ரீ ஆர்ல வாரதுன்னா ரீசைக்கிள், ரீசைக்கிள், ரீயூஸ் வராது, மீள வடிவமைத்தல். ஓகே, அடுத்து பாருங்க, சேதன வளமாக்கி உற்பத்தி செயல்முறையில் உற்பத்தி உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்கு தூய உற்பத்தி எண்ணக்கருவை எங்கனம் பயன்படுத்தலாம்? பாருங்க, அந்த த்ரீ ஆர் சரி, அந்த விஷயங்களை நாங்க எப்படி சேதன வளமாக்கி உற்பத்தி உற்பத்தியில பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப பிரிந்தழியக்கூடிய கழிவுகளை நாங்க மீள் சுழற்சி செய்து சேதன வளமாக்கியலாக மாற்றிக்கொள்றோம். அந்த மேலுள்ள அந்த த்ரீ ஆர் வார மாதிரி எழுதணும். ஓகே, பிரிந்தழியக்கூடிய கழிவுகளை நாங்க மீள் சுழற்சி செய்து சேதன உரமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலயே மேல காட்சி வடித்த காட்சி வடித்தலோட தொடர்பு பட்டிருந்துச்சுன்னா எட்டாவது கேள்வியில சி பகுதி. அது காட்சி வடித்த சேதன கரைப்பானை நிரப்புவதற்கு கண்ணாடி போத்தல்களை மீண்டும் பயன்படுத்தலாமா? சேதன கரைப்பான் சூழலுக்கு விடுவிப்பதனால் ஏற்படக்கூடிய இரு சூழல் பிரச்சனைகள். ஒரு சேதன கரைப்பான் சூழலுக்கு விடுவிக்கப்படுமாக இருந்தா அது ஆவிப்பரப்புடைய சேதன சேர்வையா மாறும். அப்ப ஆவிப்பரப்புடைய சேதன சேர்வையா மாறிடுச்சாந்தா அது ஒளி ரசாயன புகாரை தோற்றுவிக்கும். அடுத்து இந்த ஆவிப்பரப்புடைய சேதன சேர்வை பச்சையில விளைவுக்கும் காரணம். அப்ப அது ரெண்டையும் நீங்க எழுதியிருக்கலாம். அடுத்து ரெண்டாவது பாருங்க, சி பகுதியில் ரெண்டாவது, சேதன கரைப்பான்களை மீண்டும் பயன்படுத்துவதற்கு முன்னர் காய்ச்சி வடித்தல் அத்தியாவசியமாக இருப்பது. சேதன கரைப்பான்களை மீண்டும் பயன்படுத்துவதற்கு முன்னர் காய்ச்சி வடித்தல், அது அதுவும் மேலுள்ள கேள்விகளோட தொடர்புபட்டு வர ஒரு விஷயம். அப்ப அந்த இந்த விஷயம் இருக்கட்டும். உம் இதை பார்ப்போம். இல்ல கடைசி கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. நாலாவது, நீரில் முத பார்த்தா நீரில் உள்ள பார உலோகங்களை நீக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய முறைகள் மீள் பிரசாரணம். சரியா? அப்ப பாருங்க, பாஸ் பேப்பர்ல கேட்டால் அதே கேள்விகள் திரும்ப வந்திருக்கு. சரி, அப்ப இந்த இந்த கேள்வியோட இருக்கட்டும். உங்களுக்குரிய அடுத்த பகுதிகள் நான் பிறகு டிஸ்கஸ் பண்றேன். உங்களுக்குரிய அடுத்த செக்ஷனாக ஒரு சிலர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பயோ கெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணலான்னு யோசித்தேன். கார்போஹைட்ரேட், புரதம், லிப்பிட் இதுகள் தொடர்பான விடை.
ஓகே, அப்போ பெரும்பாலும் பார்ப்போம். நாளைக்கு அந்த ஹைட்ரோ செக்ஷன் போகும், அதுக்கு அடுத்து பயோகெமிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை தொடர்ந்து பாஸ்ட் பேப்பர் கேள்வி செய்து பாருங்கள். அது எதுவும் சந்தேகத்துக்கிடமான கேள்வி இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, அதுக்குரிய விளக்கங்களை நான் சொல்கிறேன். கட்டாயம் கெமிஸ்ட்ரி கேள்வி நிறைய செய்து பார்த்து ஆர்கியூமெண்ட் பண்ணி சரி அதுலேருந்து சரியான விளக்கங்களோட போயிட்டு செய்யணும். அப்போ தான் முழுமையாக மார்க்ஸ் எடுக்கலாம். நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி ஐம்பது கெமிஸ்ட்ரி எதிர்பார்த்து போகாங்க. நூற்றி ஐம்பதுக்கு நூறுக்கு மேலே எடுக்கிறது கூட பெரிய விஷயம்தான். சரியா? ஏன்னா அந்த சொற்பதங்கள்னால அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, ஓகே, அப்போ சந்திப்போம் அடுத்து இன்னொரு புதிய பாடத்தில். பாய், குட் நைட்.